தஞ்சாவூர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோழிக்கறி குழம்பு தானே. அந்த குழம்பை எடுத்து தான் இன்றைக்கி நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு ஒரு எழுபது பேருக்கு சீரும் சிறப்பமாக கொண்டு கொடுக்க போகிறோம். இனிக்க மணைக்க சுவைக்க தஞ்சாவூர் கோழிக்கறி சும்மா பக்காவான செய்முறை. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்க கற்றது கையளவு நேயர்களே,
வணக்கம்.
அதாவது பெரியவங்க சொல்லுவாங்கன்னா, பெரியவங்களும் பெற்றோர்களும் சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு அருமை பெருமை பேரும் புகழும் இருக்குண்ணா.
எங்கள் பெரிய கோயில் போயிட்டு வாங்க.
இன்றைக்கி அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம தஞ்சாவூர் போயின்னு இருக்கிறோன்னா, தஞ்சாவூர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோழிக்கறி குழம்பு தானே, பக்காவாக இருக்குமா. அந்த குழம்பை எடுத்து தான் இன்றைக்கி நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு ஒரு எழுபது பேருக்கு சீரும் சிறப்பமாக கொண்டு கொடுக்க போகிறோம்.
நீங்கள் சீரும் சிறப்புமாக தஞ்சாவூர் கோழி குழம்பு வைக்கிறீங்களா?
ஆமாங்க, தஞ்சாவூர்
சிறப்பாக வைப்போம் ரைட்டு, சீருமா எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு புரியல.
சீருன்னா தஞ்சாவூர்லலாம் சீர் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சீர்.
கண்டிப்பாண்ணா அந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பமாக வைக்கிறோம்.
அதாவது ஒரு ஐட்டம் இல்லாமல் பல ஐட்டத்தை கொண்டு போய் சீரோடு கொண்டு போய் சேர்க்குற மாதிரி சேர்க்குற சீர் மாதிரி கொண்டு போய்
சீரு மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம்.
அதனால தான் சீரும் சிறப்பும்.
சேர்க்க போகிறோம். சிறப்பு நம்ம பண்ணுற விதத்தில் சிறப்பு.
அதாவது நான் தஞ்சாவூர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தஞ்சை கோழிக்கறி குழம்பு தானே கொண்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோம். ஓகே,
தஞ்சாவூர் மக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச கோழி குழம்பு இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ரொம்ப எளிமையான செய்முறை. மசாலா வந்து எதுவுமே இருக்காது. அந்த வெங்காயம் தக்காளி ஒரு அரவை மசாலா தான். அவ்வளோ சிம்பிளான கோழிக்கறியாக இருக்கும். சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா பல வீடுகளில் இந்த மாதிரி கோழி குழம்பு ரொம்ப சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அதை தான் இனி மக்களுக்கு காட்ட போகிறோம்.
நான் அந்த சிறப்பான விருந்தெல்லாம் கொண்டு நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோம். என்னென்ன விருந்து கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சோறு, தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்பு, ஒரு பீச் மீன் வறுவல், ஒரு புடலங்காய் கூட்டு, ஒரு ரசம்,
கூட்டு கொடுக்கலையா, நம்ம பொரியலாக கொடுக்குறோம்.
ஃபேவரட் கேசரி, வாழைப்பழம் சிறப்பான முறையில் கொண்டு குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறேன்னா, இவ்வளோ விருந்து வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
இரவு விருந்து வைக்கிறோம். காலம் சென்ற தெய்வ திரு பெல்கே நடராஜன் சோல்டட் ரெட்ரைட் பிரான்ஸ்லேருந்து அவரோட நூறாவது பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார்.
ஐயாவை நினைவு கூறி உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனைவி சகுந்தலா பெல்கர், மகள் ஹேமா, மருமகன் ஸ்ரீதர், பேரப்பிள்ளைகள் செட்ரிக்.
சாண்ட்ரைன் மற்றும் கெவின் பிரான்ஸ்லேருந்து இந்த உணவை கொடுக்குறாங்க.
ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சிருக்கணும்னு கற்றது கையின் குடும்பத்தின் சார்பாகவும், நீ பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இறைவனை வணங்குகிறோண்ணா.
இறைவனை வணங்குகிறோம்.
நாளைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து பீச் மீன் மசாலா வறுவல்.
பொரிச்ச பீச் மீன் வறுவல், மீன் வறுவல் ஒன்று பார்க்க போகிறோம்.
தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? செக்கெண்ணெய், கடலை எண்ணெய்ண்ணா, கல்பாசி, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச தக்காளி, இஞ்சி விழுது, பூண்டு விழுது, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தழை, வெட்டி வச்ச தேங்காய், தூள் உப்பு. கோழிக்கறி வெட்டி வாங்கி மஞ்சத்தூள் போட்டு கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம்.
அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் தஞ்சாவூர் கறி குழம்புக்கான தேவையான பொருட்கள். பீஸ் நல்லா பெருசு பெருசாக இருந்தால் தான் இந்த இந்த கறிக்கான சுவையும் அதிகமாக இருக்கும். சாப்பிட்றவங்க நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. அதனால் இதுக்கு பெரிய பெரிய பீஸாக எடுத்துங்க. இப்போ தஞ்சாவூர் கறி குழம்புக்கு முக்கியமான ஒரு அரவை பொருள் ஒன்று இருக்குது. மொதல் இந்த அரவை பொருள் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துட்டால் நம்ம குழம்பு ரெடி ஆகும் போதே அரவை பொருளை சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு கறி எடுக்கிறீங்கன்னா அரை மூடி அளவு தேங்காவை இந்த மாதிரி சேர்த்துங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், ஜீரகத்தை சேர்த்துங்க. நல்லா வாசனை, கறி குழம்புக்கான வாசனையே இந்த சோம்புல தான் இருக்குது. இந்த தேங்காய் சோம்பு இது கூடயே காரத்துக்காக பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுங்க. ஒரு கிலோனா ஒரு நாலு பச்சை மிளகாவை நல்லா உடச்சி சேர்த்துங்க.
ஒரு கிலோவுக்கு நாலு பச்சை மிளகாவா?
ம் நம்ம எத்தனை பேருக்கு பண்ணுறோம்?
நாம் நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு வந்து ஒரு எழுபது பேர் பண்ணுறோண்ணா.
இதை கொண்டு போய் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அரவையாக நல்லா அரைச்சி கொண்டு வரணும். இதுதான் இந்த கறி குழம்புக்கோட வாசனை பொருள். அடுப்பை பற்ற வச்சாச்சு, உருளையை வச்சுக்கிறோம்.
தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்புக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒவ்வொரு செய்முறையும் பார்க்குறோம். ஒவ்வொரு சரி
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இந்த தஞ்சாவூர் கறி குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக கறி குழம்பு பண்ணும்போது வாசனை பொருள் சேர்ப்பாங்க. இந்த பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காய்லாம் அவ்வளோ வாசனை பொருள் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இந்த குழம்புக்கு கிடையாது. வெறும் தாளிப்புக்காக மட்டும் சோம்பும், வாசனைக்காக கல்பாசி. நல்லா உருளி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கிலோவுக்கு அளவு சொல்கிறவங்க பார்த்துங்க. ஒரு நூற்றி இருபது எம்எல் செக்கெண்ணெய். எண்ணெய் நல்லா மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு. ஏன்னா நம்ம அரவையில் சோம்பு கொடுத்துக்கிறோம், அதனால் ரெண்டே டேபிள் ஸ்பூன். இந்த மாதிரி லைட்டாக அப்படியே பொரிஞ்சு வரணும். பொறுமையாக அப்படி பொரியும் போது இது கூட கல்பாசி ஒரு முப்பது கிராம் அளவு கல்ப, முப்பது கிராம் அதிகம் தான் இருந்தாலும் வாசனைக்கு இது ஒன்றே ஒன்று தான். இந்த ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம் கல்பாசி சேர்த்துங்க.
கல்பாசி வாசனை சோம்பு வாசனை வருதுங்களா?
ம் வருது. இந்த கல்பாசி வாசனை வந்து அப்படியே மேலோட்டமாக காற்றுல வரும். வரும்போது ஒரு அரை கைப்பிடி அளவு உருகி வச்ச கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரியும் போது ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறோம். ஒரு மூணே மூணு பெரிய வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். நீட் நீட்டாக. நம்ம சேர்த்த அந்த வாசனை தாளிப்பு மசாலாவோட இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் வதங்குற முடிக்கும் கண்ணாடி பதத்தை தாண்டி அதே மாதிரி கோல்டன் கலர்னு சொல்லுவோம், அந்த ப்ரௌன் கலர், அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் முடிக்கும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்தது தக்காளி சேர்க்கணும். எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான தக்காளி தான் எடுக்கணும். நம்ம ஒரு கிலோவுக்கு மூணு வெங்காயம் சொன்னோம், அதே மாதிரி மூணு பெரிய தக்காளி அதுவும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயம் நான் சொன்ன மாதிரி கண்ணாடி பதத்துக்கும் அந்த ப்ரௌன் கலருக்கும் முன்னாடி ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்க்கணும்.
ரெண்டும் ஈ ஒன்றா இருக்கணுமா ஐயா?
நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம். வழக்கமாக நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு பண்ணுறோம். அதுக்கான வெங்காயம் தக்காளி அதுக்கான பொருட்களை நாங்கள் சேர்க்குறோம். ஆனால் நாங்கள் சொல்கிற சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு சொல்லுவோம். அந்த ஒரு கிலோவுக்கு ஆறு பேர் அளவுக்கு சொல்லுவோம். அதுக்கான பொருளை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிங்க.
சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேண்ணா.
வெங்காயம் தக்காளி எல்லாம் சூப்பராக நல்லா வதங்கி வந்துடுது. அந்த அந்த மசாலா வாசனையோடு சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு அரவை சேர்த்துக்கிறோம். ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி அரவை, ஐம்பது கிராம் பூண்டு அரவை, ரெண்டுமே ஒரே சமயத்தில் சேர்த்துக்கிறோம்.
வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி இஞ்சி பூண்டு பச்சை வாடெல்லாம் நல்லா போயிடுச்சு. இந்த நேரத்தில் மசாலா ஒன்று ஒன்று நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஸோ இப்போ ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் காரத்துக்காக.
மிளகாய் தூள்
அடுத்தது மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள். உங்களுக்கு கல் உப்பு இருந்தாலும் கல் உப்பு போட்டுக்கலாம். கடைசியில் தண்ணி சேர்த்துட்டு உப்பு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.
நூறு கிராம் கோழிக்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வெட்டி வச்சுருக்கோம். நல்லா லெக் பீஸாக நல்லா நெஞ்சு பீஸாக வாங்கிட்டு வந்து போச்சிருக்கோம் நம்ம குழந்தைகளுக்காக. இப்போ கறியை இறக்குறோம்.
பாருங்கள், ஒவ்வொரு பீஸும் நூறு நூறு கிராம், பெரிய பெரிய பீஸு. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒரு ஒரு பீஸ் கொடுத்தோன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பிரியாணியில் கூட இவ்வளோ பெரிய பீஸ் இருக்காது, அதை விட பெரிய பீஸ்.
பார்க்க எப்படி இருக்கா?
ஆஹா, பயங்கரமாக இருக்குதுண்ணா.
முன்னாடி பார்த்துருப்பீங்க, வெறும் மஞ்சத்தூள் வரமிளகாய் தூளை கறியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம், கலந்துட்டோம். இப்போ கரம் மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லா கறியிலையும் வாசனை ஏறுற மாதிரி போட்டுக்கிறோம். இவ்வளோ தாங்க மசாலா. ரொம்ப எளிமையான குழம்பு இது. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
தண்ணியை சேர்த்து விடுங்க ஐயா. உப்பு காரெல்லாம் கரெக்டாக பார்த்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்க கொதிக்க ஆட்டோமேட்டிக்காக கறி வந்து நல்லா வாசனையாக வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த கொதி வரும்போது தான் குழம்போட முழு வாசனையும் வெளில வரும். இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் சிறப்பு சேர்க்கறது கொத்தமல்லியை நம்ம கையாலே பிச்சு போட்டோம்னா குழம்போட மனம் இன்னும் கூடுதல் சுவை கொடுக்கும். உங்களுக்கு வேண்டிய அளவு நான் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய அளவு வாசனைக்கு இப்படியே கையிலே பிச்சு போடணும். இதோட ஒரு கிண்டு கிண்டும் போது அந்த தண்டு இந்த இதழ் எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான வாசனை கொடுக்கும் கோழிக்கறி குழம்புக்கு. அப்படியே குழம்பு ரெடியாகி வந்துடுச்சுன்னு எண்ணெய் மேலே வந்து போச்சு பாருங்கள். அப்படியே இந்த மல்லியோடு போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அரவை ரெடியாக இருக்குது. அரவை எடுத்துன்னு வர போகிறோம். இப்போ இன்னும் அரவை சேர்த்தோன்னா வேறு வாழ் வேறு லெவலில் இருக்கும் குழம்பு.
இதுதான் நம்ம தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்பு அரவை.
இதை இப்போ அளவாக சேர்த்துக்கிறோம்.
இந்த அரவையை சேர்த்தாதான் இந்த குழம்புக்கான தன்மையை கொடுக்கும். நல்லா திக்காக வரும். அந்த சோம்போடைய வாசனை, அந்த பச்சை மிளகாய் காரம், அந்த தேங்காவோட அரவை வந்து குழம்பு நல்லா திக்காக்கி சுவையை அதிகமாக கூட்டி கொடுக்கும். இவ்வளோ தான் தஞ்சாவூர் குழம்பு. ரொம்ப எளிதான குழம்பு. நம்ம தஞ்சாவூர் கோழி குழம்பு நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்து போச்சு. கடைசியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை அப்படியே தூவி இறக்கிக்கிறோம். குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஐயா கலர் காம்பினேஷனே வேறு லெவல் ஐயா.
குழம்புனால இப்படி தாங்க இருக்கணும். தஞ்சாவூர் மக்கள்னால தஞ்சை நெற்களஞ்சியத்தில் எப்படி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான்.
தங்கமான தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்பு நம்ம தங்கமான குழந்தைகளுக்கு ரெடி ஆகி போச்சு. இறக்கி கொண்டு குழந்தைகளுக்கு சுட சுட கொண்டு இரவு விருந்து கொடுக்க போகிறோண்ணா. இறக்கலாமா?
இறக்கிடலாம்.
சாப்பிட அடிக்கிறோம். எப்படி முறு முறு முறுன்னு இருக்குது பாருங்கள். என்ன என்ன எதுவுமே இழுக்காமல் அவ்வளோ சூப்பராக.
குழந்தைங்களுக்கு பொரியல் தயாருங்களா?
புடலங்காய் பொரியல் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கிறோம் கடைசியாக.
இந்த கல்யாண ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நம்ம பைனாப்பிள் கேசரி ரெடி.
நான் கலக்கலான தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்பு தரமாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ரசித்து ருசிக்க போகிறோண்ணா.
சும்மா மணக்க மணக்க வாசனையோட குழம்ப ஒரு கிண்டு கிண்டி.
கெட்டா வெட்டுக்கு கோழிக்கறி குழம்பு மாதிரி இருக்கு ஐயா.
தம்பிக்கு லெக் பீஸ் வேணுமா, பாடி பீஸ் வேணுமா?
எனக்கு லெக் பீஸே போடுங்க ஐயா.
ம்,
அப்படியே அந்த அரவையோட முண்டு ஊற்றுங்க குழம்ப.
ரொம்ப பக்காவான தஞ்சாவூர் கோழிக்கறி குழம்பு அட்டகாசமாக ரெடி பண்ணியாச்சு. தஞ்சாவூர் மக்கள் மட்டுமே ருசித்த கோழிக்கறி குழம்பை இன்றைக்கி நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம். வீட்டில் இதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். தம்பிக்கு ஒரு லெக் பீஸு, எனக்கு ஒரு பாடி பீஸு.
அட்டகாசமாக இருக்கு ஐயா. இனிக்க மணைக்க சுவைக்க தஞ்சாவூர் கோழிக்கறி சும்மா பக்காவான செய்முறை. செய்முறை எளிதாக இருந்தாலும் அரவை மசாலா அற்புதமாக இருக்குண்ணா.
இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த பட்டை கிராம்பு இலை ஏலக்காய் அந்த வாசனை பொருள் எதுவுமே கிடையாது. கல்பாசி கூட உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நிஜமாவே தஞ்சாவூர் குழம்புனா தஞ்சாவூர் குழம்பு தான். ஒரு முனியாண்டி விலாசு சாப்பிட்டா இந்த ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீல் இந்த குழம்புல அப்படியே இறங்கிருக்கு.
கறியில் நல்லா பக்காவாக இருக்குது. இதே சுவையை கொண்டு கடலூரோட குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்க போகிறோம்.
இரவு விருந்து வைக்கிறோம்.
இரவு விருந்தே வரைக்கும்ண்ணா.
ம், போகலாமா?
போகலாங்க ஐயா. நம்ம கடலோட குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் இரவு விருந்து கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
வடி சாதம், தஞ்சாவூர் கறி குழம்பு, புடலங்காய் பொரியல், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, நம்ம பீச் மீன் வறுவல், தக்காளி பருப்பு ரசம்.
அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற தெய்வ திரு பெல்கேய நடராஜன் சோழர் ரெட்ரைட் என்பவர் பிரான்ஸ் நாட்டிலிருந்து இந்த நேரத்திலே இந்த குழந்தைகளுக்கு இரவு உணவை அளிக்கிறார்கள் தகப்பனே. எந்த கருத்துக்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த இரவு உணவு அளிக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் தகப்பனே, அவர் வழியாக அவருடைய குடும்பத்தை நீ நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தையும் ஒற்றுமையையும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. பொருளாதார வசதியை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. அவர்கள் பணி நிமித்தம் பணி செய்யும் போது நீர் உடனிருந்து தாயாக தந்தையாக இருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே அவர்களுக்கு அபரிவிதமான ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சாப்பாடு எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்கு.
எப்படிம்மா இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு. Thank you.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
ஆ.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பாடு எப்படிப்பா இருக்கு? நல்லா. சாப்பாடு எப்படிப்பா? சூப்பராக இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா?
பார்த்துருப்பீங்க, நம்ம கடவுளுடைய குழந்தைகள் சிறப்பான முறையில் இரவு விருந்து சந்தோஷமா சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
காலம் சென்ற தெய்வ திரு பெல்கே நடராஜன் சோல்டட் ரெட்ரைட் ஃப்ரான்ஸ்லேருந்து அவரோட நூறாவது பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார்.
ஐயாவை நினைவு கூறி உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனைவி சகுந்தலா பெல்கர், மகள் ஹேமா, மருமகன் ஸ்ரீதர், பேரப்பிள்ளைகள் செட்ரிக்.
சாண்ட்ரைன் மற்றும் கெவின் பிரான்ஸ்லேருந்து இந்த உணவை கொடுக்குறாங்க.
அண்ட்.
ஐயாவோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்று நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாக நம்ம கடவுளோட குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா, இதேமாரி வீடியோக்கெல்லாம் நீங்களும் பண்ண நினச்சி நாங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பாடு எப்படி பாருங்க.